வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் தாரமங்கல வட்டம் செலவடை, ஆரியம்பட்டி ஆகிய ஊராட்சிகளுக்கு ஓங்காளியம்மன் கோவில் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை திமுக தாரமங்கலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜ ஐயப்பன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்கள். இதில் வட்டாட்சியர் ரவிக்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் லட்சுமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி முருகன், வருவாய் ஆய்வாளர் சரிதா, ஊராட்சி செயலாளர் ரேவதி மற்றும் அனைத்து துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த முகாமில் செலவடை, ஆரியம்பட்டி பகுதியைச் சேர்ந்த திமுக உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள், கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கைகளை மனுவாக பதிவு செய்தனர்.